அதாவது ஒரு பாடத்துக்காக வேண்டி இந்த இஸ்திக்பார் அதிகமாக நீங்கள் செய்கிறனால என்ன பலன் அடைஞ்சுக்கிட்டீங்க என்பதாக கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொன்ன வார்த்தையை கவனிக்க வேண்டும். இந்த இஸ்திக்பார் நான் அதிகமாக செய்ய செய்ய அல்லாஹ் எனக்கு முஸ்தஜாபு தாவத்தாக மாற்றி விட்டான் என்பதாக சொன்னான். அதாவது முஸ்தஜாபு தாவத் என்பதாக சொன்னால் நான் என்ன துஆ செய்தாலும் அதை அல்லாஹ் கட்டாயமாக அங்கீகரிப்பான் என்பதாக அந்த ஒரு தரம், அந்த ஒரு தரஜா அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் இந்த இஸ்திக்பார்னால என்பதாக சொன்னான். சுப்ஹானல்லாஹ். அதற்கு பிறகு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மனிதரை பார்த்து கேட்கிறாங்க, சரி இப்போ என்ன துஆ செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த ஊரில் அஹமது பின் ஹம்பல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் வந்திருக்கிறாரு, ஒரு பெரிய ஆலிம் வந்திருக்கிறாரு, அவரை நான் பார்க்கணும், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, அவரை எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்று அடிக்கடி துஆ செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லும் பொழுது இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், அந்த அஹமது பின் ஹம்பல் நான் தான், உன்னுடைய துஆ தான் என்னை எவ்வளவு